உலகத் தமிழர்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தனக்கென்று தனியிடம் பிடித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் இன்றைய தினம் மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் அவர்களினுடைய தலைமையில் அந்த மே பதினேழு பதினெட்டில் உயிர் நீத்த அந்த ஈழத் தமிழர்களுக்காக வீர வணக்கம் செலுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி எங்களுடைய புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம். இதோ சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றனவே, அது மெழுகுவர்த்திகள் அல்ல, கண் முன்னால் செத்து போன எங்கள் ஈழத் தமிழர்கள். அங்கு அந்த துயரம் நடந்து கொண்டிருந்த போது உலகம் எத்தனையோ சம்பவங்களை பார்த்து கொண்டிருந்தது. சென்னையில் விசித்திரமான முறையில் ஒரு போலி உண்ணாவிரத போராட்டம் கூட நடைபெற்றது. அதையெல்லாம் தாண்டி இன்று தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, ஆனால் தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை என்று சொல்ல வருகிற நூற்று தொண்ணூத்தி ஆறு நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலக தமிழர்களின் கரங்களை பற்றி அவர்களின் வலிகளில் வேதனையில் தமிழக வெற்றி கழகமும் இன்றைய தினம் பங்கெடுக்கிறது. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழத் தமிழருக்கு வீர வணக்கம்,
வீர தமிழருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முள்ளிவாய்க்காலுக்கு வீர வணக்கம்,
முள்ளி வாய்க்காலுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
அழைப்பை ஏற்று பங்கெடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்களே, பொறுப்பாளர்களே, சமூக ஊடகத்தை சார்ந்தவர்களே, ஊடக உடன்பிறப்புகளே, ஊடக நண்பர்களே, அத்துணை பேருக்கும் நன்றி.